வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு திட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டம். ரைட்டுங்களா? ஸோ இது பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்களால துவங்கி வைக்கப்பட்ட ஒரு தொலைநோக்கு திட்டம். ரைட்டுங்களா? இந்த திட்டத்தின் மூலம் நம்ம பயிற்சியாளர்களுக்கு, அதாவது பயனாளிகளுக்கு பயிற்சி குடுக்குறாங்க. அப்புறம் கருவிகள் குடுக்குறாங்க. அப்புறம் பணமும் குடுக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இத எப்படி அப்ளை பண்ணலாம்? என்னென்னலாம் இந்த டீட்டெயில்ஸ் இருக்கு? இதுல எவ்வளோ நமக்கு பணம் கிடைக்கும்? எவ்வளோ லோன் கிடைக்கும்? என்னென்ன கருவிகள் கிடைக்கும்? அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா 17/9/2023 பிரதமர் வந்து துவங்கி வச்ச ஒரு திட்டம். 18 வகையான பாரம்பரிய கைவினை கலைஞர்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்காக 13,000 கோடி செலவுல இந்த திட்டத்தை செஞ்சிருக்காங்க. ஸோ மத்திய குறு சிறு நடுத்தர தொழில் செய்யக்கூடிய அனைத்து நிறுவனங்களும் நம்ம என்ன பண்ணலாம்னா இதுல நம்ம கலந்துக்கலாம். ஸோ திறன் மேம்பாட்டு அமைச்சகம், நிதி அமைச்சகத்தின் சேவைகள் துறையில் ரெண்டுமே சேர்ந்து நடத்துறாங்க இந்த ஒரு ஸ்கீமை. ஸோ இந்த ஸ்கீம் பத்தி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ பாரம்பரிய கைவினை கலைஞர்கள், அதாவது குலத்தொழில்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்க. ஸோ இந்த இதுல ஒரு பிரச்சனை ஒன்று வந்துச்சு. ஸோ குலத்தொழில் எடுத்துக்கிறாங்களா, அப்பா செய்யறதான் பிள்ளைகள் செய்யணுமா, வேற யாரும் செய்யக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி ஒன்று வந்துச்சு. ஸோ அது அப்புறம் மாறிடுச்சு. ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு ஸ்டைஃபன் தர்றதுனாலையும் தொழிலை ஊக்குவிக்கிறதுனாலையும் ஒவ்வொருத்தவங்களும் ஒன்று ஒன்று ஒரு கருத்துக்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி இது சொல்லப்பட்டது. இப்போ வந்து நார்மல் ஆயிடுச்சு. சரிங்களா? ஸோ இதில் 18 வகையான கைவினை கலைஞர்கள் பயனடைவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பயனாளிகளுக்கு பயிற்சி கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? திறன் பயிற்சி சொல்லுவாங்க. ரைட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டைலரிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு தட்டச்சு செய்கிறவங்களா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா மர வேலை தச்சு வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை எலக்ட்ரிஷியனாக இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஒரு 18 வகையானது டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், அப்புறமா போயிட்டு பாருங்க. சரிங்களா? ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில். அப்படின்னா கூகுள் சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு நிறைய டீட்டெயில் கிடைக்கும். ரைட்டுங்களா? ஸோ பயனாளிகளுக்கு வந்து திறன் பயிற்சி அளிக்கப்படுது. உதாரணம், ஒரு எலக்ட்ரிஷியனாக இருந்தால் ஒரு வீட்டுக்கு எப்படி எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்ணுறது, ஒயரிங் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அப்படி பயிற்சி சொல்லும் பொழுது, அதாவது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் பொழுது தினசரி உங்களுக்கு 500 ரூபாய் உங்களுக்கு ஸ்டைஃபண்ட் வந்து கொடுக்குறாங்க, அதாவது உதவித்தொகை கொடுக்குறாங்க. சரிங்களா? டெய்லி நீங்கள் வரும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பயிற்சி எடுத்துட்டு ஈவினிங் வீட்டுக்கு போகும்போது ஒரு 500 ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு நல்ல ஒரு விஷயமா நமக்கு இந்த ஒரு ஸ்கீம் இருக்கு. ஸோ இதை பயன்படுத்திங்க. பிறகு பயிற்சி காலம் முடிஞ்ச பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா 15,000 உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. ரைட்டுங்களா? ஸோ 15,000 கொடுத்துட்றாங்க. அந்த 15,000 எதுக்கு அப்படின்னா அந்த ஊக்கத்தொகை இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த ஊக்கத்தொகையோட சேர்த்து இந்த 15,000 கொடுக்குறாங்க. அது எதுக்குன்னா நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு. அது மட்டும் இல்லாம கை கருவிகளும் நம்ம கொடுக்குறாங்க. எலக்ட்ரிஷியனா இருந்தா ஒரு எலக்ட்ரிஷியன் செய்யறதுக்கு என்னென்ன கருவிகள் தேவைப்படும் அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்றாங்க. ஒவ்வொரு தொழிலுக்கும் நிறைய லிஸ்ட் அவுட் பண்ணி அதுக்கான ஸ்கீம்ல கருவிகளையும் கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயமும் இவங்க பண்றாங்க. ஸோ 3 லட்சம் ரூபாய் வந்து வங்கி கடன் கொடுக்குறாங்க. ஸோ 3 லட்சம் வங்கி கடன் எதுக்குன்னா நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்காக கொடுக்குறாங்க. ஸோ 3 லட்சத்தை வாங்குறோம், ப்ளஸ் 15,000 வாங்குறோம். அது இல்லாமல் டெய்லி ட்ரைனிங் போகிற இடத்துலலாம் நேரத்துலலாம் சாரி ட்ரைனிங் நம்ம முடிச்சுட்டு வரும்பொழுது நம்ம 500 ரூபாய் வாங்குறோம். சரிங்களா? இது ரொம்ப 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 நல்ல ஒரு ஸ்கீம். ஸோ இந்த ஸ்கீமை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஸ்கீம் பேர் PM Vishwakarma Yojana, ரைட்டுங்களா? தினமும் 500 ரூபாய், அப்புறம் 15,000 ரூபாய் ட்ரைனிங் முடிச்சோன்னே பிறகு வங்கி லோன் ஒரு 3 லட்சம். சரிங்களா? ஸோ லைஃப் செட்டில் ஆகுற மாதிரி ஒரு ஸ்கீம் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணுங்க. அதுவும் இல்லைன்னா உங்களுடைய மாவட்ட வேலைவாய்ப்பு துறை அலுவலகத்தில் போயிட்டு இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டுங்களா? ஸோ தொழில்துறை அலுவலகம் இருந்தாலும் மாவட்ட தொழில் மையம் இருந்தால் நீங்கள் முதல் முதல்ல நீங்கள் எங்கே போனால் மாவட்ட தொழில் மையத்துக்கு போனீங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? ஸோ நான் சொன்ன இடத்துலலாம் கிடைக்கும். இதில் தெளிவாக கிடைக்கக்கூடிய இடம் மாவட்ட தொழில் மையத்துக்கு போயிட்டு இதை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த டீட்டெயிலையும் அங்கே அரசு அலுவலகத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இதே மாதிரியான நல்ல வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ், கவர்மெண்ட் சம்மந்தமான ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும், தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஓகே, நன்றி.